நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க. நிறைய புதிய நண்பர்கள் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லோரும் லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ரெண்டு வீடியோ வந்து பிரேக் அவுட் ஸ்டாக்கு போட்டிருக்கோம். அதை கம்பேர் பண்ணி அதோட ரிசல்ட்டும் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள். இண்டிகேட்டர் யூஸ் பண்ணி எப்படி நம்ம வந்து ஒரு ஸ்டாக்கில் எக்ஸிட் ஆகலாம், எப்படி பை பண்ணலாம், எங்கே எக்ஸிட் ஆகலாங்கிறதையும் போட்டிருக்கோம். அதையும் பாருங்கள். நிறைய நண்பர்கள், புதிய நண்பர்கள் மார்க்கெட்டுக்கு வரீங்க. அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனா, மார்க்கெட்டில் புதுசாக வந்திருக்கவங்களுக்கு வந்து ஒன்றுமே புரியாது. அதாவது ஒரு ஸ்டாக்கை எப்படி அனாலிசிஸ் பண்ணுறது, எப்படி இண்டிகேட்டர் யூஸ் பண்ணுறது, எப்படி டெக்னிக்கல் யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாது. பொறுமையாக கற்றுக்கங்க. யாருமே பிறந் பிறக்கும் போதே எல்லா திறமையோடும் வர்றதில்ல. அவங்களுக்கும் ஒரு திறமை இருக்கும். அதனால் ஈஸியாக கற்றுக்கலாம். யாரும் வந்து இது ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ அப்படிலாம் நினைக்காதீங்க. கற்றுக்கிட்டு பொறுமையாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொண்டுட்டு வர அமௌண்ட்டை பிரித்து ஒரு நல்ல இடத்துல பொறுமையாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். எப்போதுமே ஒரு ஸ்டாக்கை ஹை வேல்யூஷனில் வாங்காதீங்க. எப்போ ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருதோ அப்போ அப்போ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி பொறுமையாக வாங்குங்க. ஏன்னா நம்ம கொண்டு வர அமௌண்ட்டு ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ தான் கொண்டு வருவோம் மார்க்கெட்டுக்கு. லட்சக்கணக்கில் நம்ம எல்லாருமே கொண்டுட்டு வர்றது கிடையாது. ஏதோ ஒரு சில பேர் தான். ஆனால் மேக்ஸிமம் மார்க்கெட்டில் வரவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு மிடில் கிளாஸாக தான் இருப்பாங்க. அதில் வந்து மார்க்கெட்டில் நம்ம சம்பாரித்து கொஞ்சம் எல்லாருக்குமே ஆசை இருக்க தான் செய்யும். எனக்கு கூட ஆசை தான் இருக்குது, மார்க்கெட்டில் நிறைய காசு சம்பாதிக்கணும் கோடிக்கணக்கில் அப்படின்ட்டு. ஆனால் நமக்கு அதுக்கான கேபிட்டல் வேணும். நம்ம போடுற அமௌண்ட்டு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வந்து வச்சு நம்ம ஒரு கோடிக்கணக்கில் நம்ம இது பண்ண முடியாது. அது வந்து லாங் டேர்மில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம கொண்டுட்டு போகணும். அதுக்கு நம்ம ஆரம்பத்திலேயே நல்லா ரொம்ப கவனமாக நம்ம கொண்டுட்டு வர கேபிட்டலை வந்து லாஸ் பண்ணாமல் கரெக்டான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி கரெக்டாக கொண்டு போனால் மட்டும்தான் நம்ம ஐம்பது லட்சமோ ஒரு கோடியோங்கிற போர்ட்ஃபோலியோவை உருவாக்க முடியும். அவசரப்பட்டு நிறைய ஸ்டாக்காக போர்ட்ஃபோலியோவில் வாங்கி ஆட் பண்ணாதீங்க. எல்லா யூடியூப் சேனலையும் பார்த்து நிறைய பேர் டிப்ஸ் கொடுப்பாங்க, அதெல்லாம் பார்த்து ஆட் பண்ணாதீங்க. பொறுமையாக எங்கே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருதோ நல்லா ஒரு ஸ்டாக்கு, இப்போ ஸ்மால் கேப் ஸ்டாக்குனா ஒரு முப்பது பர்சன்டேஜ் நாற்பது பர்சன்டேஜ் டவுனாக இருக்கா நல்ல ஸ்டாக்கா, அப்போ என்ட்ரு பண்ணுங்கள். உடனே என்ட்ரு பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு ஸ்டாக்கை வாங்குறதுக்கு முன்னாடி அந்த ஸ்டாக்கில் எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் இன்வெஸ்ட் போகிறீங்க பண்ண போகிறீங்கன்னு சொல்லிட்டு நோட்டில் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்டாக்கை எந்த டார்கெட் வந்தால் விற்க போகிறீங்கிற நோட்டில் எழுதிக்கோங்க. அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு பத்தாயிரம் அந்த ஸ்டாக்கில் போடுறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஐயாயிரம் போடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பிரித்து போடுங்க. அப்படி போட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மார்க்கெட்டில் ஜெயிக்க முடியும். மார்க்கெட்டு ரிஸ்க்கு, அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ரிஸ்க் இல்லாமல் இல்லை, எந்த ஒரு பிஸ்னஸ்லேயுமே ரிஸ்க் இருக்குது. அதனால் மார்க்கெட்லேயும் ரொம்பவே ரிஸ்க் இருக்குது. அதனால் நிதானமாக பொறுமையாக நீங்கள் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். இன்றைக்கி வந்து நம்ம ஆல்ரெடி இந்த நிஃப்டியை நம்ம பார்த்துட்டோம். வெள்ளிக்கிழமையே நிஃப்டி நம்ம வீடியோவில் போட்டிருப்போம் நிஃப்டியை பற்றி. நிஃப்டி வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரிவர்ஸ் ஆயிருக்கு. இந்த இது இங்கே ஒரு கேப் இருக்குது. லாஸ்ட் இயர் ஆல் டைம் ஹையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப்பில் தான் ரிவர்ஸ் ஆயிருக்கு. சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகுது. பார்க்கலாம் நிஃப்டி வந்து இப்படி சைடுவே போகுதா இல்லை இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகி இப்படி மேலே all time high break out பண்ணி இப்படி மேலே போகுதான்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் நிஃப்டியோட டேரக்ஷன் எங்கே போகணும். ஆனால் இப்போ மார்க்கெட் ஹையில் இருக்குது. ஸ்மால் கேப்லாம் டவுனில் தான் இருக்குது. ஆனால் மிட் கேப்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஆல் டைம் ஹையில் இருக்குது. ஸ்மால் கேப் வந்து ஸ்மால் கேப் இண்டெக்ஸை பாருங்கள். நிஃப்டி ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் நிறைய ஸ்மால் கேப் ஸ்டாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னமும் அடி பாதாளத்தில் தான் கிடக்கு. அதனால தான் பொறுமையாக இருங்க, வெயிட் பண்ணுங்க சொல்கிறேன்னா. ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் ஏறவே இல்லை. இங்கே பாருங்கள், ஸ்மால் கேப் இண்டெக்ஸோடைய ஆல் டைம் ஹை எங்கே இருக்குன்னு இந்த இங்கே இருக்குது பாருங்கள். ஆனால் ஸ்மால் கேப் வந்து இன்னும் வந்து ஆல் டைம் ஹைக்கு போகணும்னா பாருங்கள் பத்து பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது. அதனால தான் இன்னும் ஸ்மால் கேப் நிறைய ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்ட் நாற்பது நாற்பது பர்சன்ட் டவுனில் தான் இருக்குது. அதனால் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஸ்மால் கேப் மட்டும் ஆட் பண்ணாமல் லார்ஜ் கேப்பும் ஆட் பண்ணுங்கள். லார்ஜ் கேப்பில் நல்ல ஸ்டாக்காக நான் பார்க்குறேன். ஏன்னா மேக்ஸிமம் எல்லா ஸ்டாக்குமே லார்ஜ் கேப்பில் லார்ஜ் கேப்பில் ஏறி இருக்குது. ஸ்மால் கேப்பில் தான் ஏறாமல் இருக்குது. நான் லார்ஜ் கேப்பையும் அனாலிசிஸ் பண்ணி உங்களுக்காண்டி நான் ஐடிசி வந்து ஒரு வா பை பண்ணுற லெவலில் தான் இருக்குது. அதை நீங்கள் பாருங்கள். இல்லாதவங்க அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஸ்டாக்கு. ஏன்னா ரொம்ப நாளாக மாமே வேகத்தில் தான் போகும் இந்த ஸ்டாக்கு. வாங்கி வச்சுருந்தா வெறுத்து போயிடுவாங்க பாருங்கள். எல்லா ஸ்டாக்குமே நல்லா ரிட்டர்ன் கொடுத்தது. ஐசிசி ஐசி ஐடிசி மட்டும் பாருங்கள், ஆல் டைம் ஹைலேருந்து எத்தனை பர்சன்டேஜ் டவுனில் இருக்குன்னு, இருபது பர்சன்டேஜ் லார்ஜ் கேப்பு. இது நல்லா டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஸ்டாக்கு. ரிசல்ட்டு நம்ம பா வந்துருச்சு, ரிசல்ட்டெல்லாம் வந்துருச்சு. நம்ம டிஸ்கஸ் பண்ணதில் சொல்ல வரேன். லார்ஜ் கேப் ஆட் பண்ணுறவங்க இந்த மாதிரி ஸ்டாக் ஆட் பண்ணலாம். நிறையா பியூசி பேங்கு, பியூசி செக்டாரில் உள்ள நிறைய ஸ்டாக் இருக்குது. அதெல்லாம் நல்லா டிவிடெண்ட் கொடுக்குற ஸ்டாக்கு. அதெல்லாம் லோ ரேட்டில் வரும்போது தான் வாங்கணும். இப்போ அவசரப்பட்டு வாங்காதீங்க. வெயிட் பண்ணுங்கள், பொறுமையாக வெயிட் பண்ணிவிட்டு பார்த்துட்டு வாங்கலாம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து கொஞ்சம் ஸ்டாக் வந்து ரிசல்ட் வந்து அனலைஸ் பண்ணோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா Balu Forge அதோடைய ரிசல்ட் வரவே இல்லை, நம்மோட சொல்லியிருந்தோம். அது இப்போ தான் ஸ்க்ரீனில் வந்துருந்துச்சு நேற்று. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதோடைய பி வந்து பார்த்திங்கன்னா முப்பது இருக்குது, ஃபேஸ் வேல்யூ பத்து இருக்குது. ஃபியூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ண சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதோட ரிசல்ட்டு நல்லா அருமையான ரிசல்ட்டு பாருங்கள். லாஸ்ட் குவார்ட்டரில் இரநூத்தி முப்பத்தி மூணு கோடி. ஆனால் செப்டம்பரில் பாருங்கள் முந்நூறு கோடி. லாஸ்ட் இயரில் பாருங்கள் இரநூத்தி இருபத்தி மூணு கோடி. இப்போ இந்த செப்டம்பரில் முந்நூறு கோடி நல்லாவே கூடியிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டு பாருங்கள் எண்பத்தி மூணு கோடி நல்லாவே கூடியிருக்கு. நெட் ப்ராஃபிட் பாருங்கள் அறுபத்தஞ்சு கோடி நல்லாவே கூடியிருக்கு. இபிஎஸ் கண்டினியூவாக க்ரோ ஆகிருக்கு பாருங்கள், எங்கேயுமே இதாகலை, கண்டினியூவாக க்ரோ ஆகிருக்கு. இங்கே அஞ்சு அஞ்சு புள்ளி முப்பத்தி மூணு, அஞ்சு புள்ளி இருபத்தி மூணு, இப்போ அஞ்சு புள்ளி இருபத்தி மூணு நல்லா இருக்குது. ப்ரொமோட்டர் ஷேர் ஹோல்டர் பேட்டர்னில் எது சேஞ்சஸ் இருக்கான்னு பார்க்கலாம். ப்ரொமோட்டர் வந்து கூட்டியிருக்காங்க பாருங்கள், ஐம்பத்தஞ்சு புள்ளி இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தி குறைச்சிருக்காங்க, சாரி குறைச்சிருக்காங்க கொஞ்சம். எஃப்ஐ வந்து கூட்டியிருக்காங்க. டிஐ வந்து கொஞ்சோன்னு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டு நாலு பர்சன்டேஜ் இருக்குது, அது அப்படியே இருக்குது. ஆமாம், இதுதான் இதோட டெக்னிக்கல் சார்ட்டை நம்ம அன்றைக்கே பார்த்துருக்கோம். இருந்தாலும் நிறைய நண்பர்கள் புதுசாக வந்திருப்பீங்க நம்ம இதை சேனலை பார்க்குறதுக்காண்டி, அவங்களுக்காண்டி நம்ம பார்ப்போம். ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு பார்க்கலாம் இந்த ஸ்டாக்கில்.
லோடிங் ஆகிட்டுருக்கு பாருங்கள். கரெக்டாக, அதாவது டூ ஹண்ட்ரட் இஎம்ஏ, அது டுவெண்ட்டி இஎம்ஏ, ரெண்டுக்கும் ரெண்டு கிராஸ் பண்ண கோல்டன் கிராஸ் வரும்னு சொல்லுவாங்க. அது பக்கத்தில் தான் இருக்குது. அநேகமாக நாளைக்கு திங்கக்கிழமை இந்த ஸ்டாக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்தனால இந்த லைனை, இந்த ரெசிடென்ஸை டச் பண்ணுற அளவுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. மீன்ஸ் எத்தனை பர்சன்டேஜ் போகும்னா ஆறு பர்சன்டேஜுக்கு மேலே சான்ஸ் இருக்குது. பார்க்கலாம், உள்ளே போயிட்டு இந்த பாக்ஸுக்குள்ளே போய்ட்டு திரும்ப வருதான்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். இப்போக்கி யாரும் என்ட்ராக வேணாம் இந்த ஸ்டாக்கில். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக்குடைய ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து புதுசாக ஐபிஓ வந்தது. மீன்ஸ் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ஐபிஓ வந்தது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சர் மே இந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனி வந்து axles and transmission system and agriculture tractor அந்த இதில் இருக்காங்க. ஸ்டாக் பி வந்து முப்பத்தொன்று. இது ஒரு ஸ்மால் கேப்பு, ஃபேஸ் வேல்யூ பத்து. இதோட ரிசல்ட் நல்லா தான் இருந்தது, அதனால தான் எடுத்து வந்திருக்கேன். ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி சேல்ஸ் நல்லாவே கூடியிருக்கு, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் ஐம்பத்தி ஒன்று நல்லாயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பாருங்கள் முப்பத்தொரு கோடி நல்லாவே இருக்குது. ஆமாம், இயர் ஆன் இயர் நல்லா இருக்குது. பதிமூணு கோடிலேருந்து தொண்ணூத்தாறு கோடி நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் இதோட ஷேர் ஹோல்டர் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா எஃப்ஐ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு குறைச்சிருக்காங்க. இதில் வந்து ப்ரொமோட்டரில் நல்லாவே ஹோல்டிங் இருக்குது. டிஐ வந்து கூட்டியிருக்காங்க. பப்ளிக்கில் ரொம்ப கம்மியாக இருக்குது. இதோடைய சார்ட்டு வேணால் நம்ம பார்க்கலாம். இதோடைய சார்ட்டு என்ன டெக்னிக்கல் என்ன வியூன்னு பார்க்கலாம். இது ஒரு புதுசாக ஐபிஓ வந்தது, மீன்ஸ் ஒரு வருஷத்துக்குள்ளே ஆனது இது. நல்லா பாருங்கள், லோ ரேட்டில் வந்துட்டு அருமையாக மேலே ட்ரெண்டிங், அதாவது two twenty twenty days moving ஆவரேஜுக்கு மேலே தான் அழகான ஒரு அசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் தான் மேலே போயிட்டுருக்கு. அழகாக சூப்பராக போயிட்டுருக்கு. இந்த ப்ளூ லைனை உடைக்காத வரைக்கும் இதுக்கு டவுன் சைடு பாசிபிள் இல்லை, அப் சைடு தான் போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஆல்ரெடி இந்த சப்போர்ட்டையும் பிரேக் அவுட் பண்ணி மேலே தான் இருக்குது. ஆல் டைம் ஹை போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது இந்த ஸ்டாக்கு. உங்கள் வாட்சஸில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க இந்த ஸ்டாக்கை. நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா GK Enery. இது புதுசாக ஐபிஓ வந்த ஸ்டாக்கு. நாலாயிரம் கோடி உள்ளது. ஸ்டாக்கு பி இருபத்தி ஏழு, ஆர்ஓசி ஆர்ஓஇ எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபேஸ் வேல்யூ ரெண்டு, ப்ரொமோட்டர் ஹோல்டிங் எண்பது பர்சன்டேஜ் இருக்குது. இந்த ஸ்டாக் அருமையான ரிசல்ட் கொடுத்துருந்தாங்க, அதான் எடுத்து வந்திருக்கேன். சேல்ஸ் பாருங்கள் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பத்தெட்டு கோடி. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டு கோடி இது வரைக்கும் பண்ணாத ஒரு. நெட் ப்ராஃபிட் பாருங்கள் நாற்பத்தாறு கோடி, நல்லா அருமையாக இருக்குது. ஷேர் ஹோல்டர் பேட்டர்ன் நம்ம பார்க்கலாம் என்ன சேஞ்சஸ் இருக்குன்னு. ப்ரொமோட்டர் எண்பது பர்சன்டேஜ் நல்லா வச்சுருக்காங்க. எஃப்ஐ வந்து ஒன்றரை பர்சன்டேஜ், டிஐ வந்து பார்த்திங்கன்னா எட்டு புள்ளி ஆறு, பப்ளிக் கையில் நல்லாவே இருக்குது. இது ஒரு சோலார் எனர்ஜி அந்த மாதிரி இதில் உள்ள கம்பெனி. இதை டீட்டெயில் இல்லை. இதோடைய சார்ட்டையும் பார்த்துடலாம். நம்ம எதுக்கு சார்ட்டு பார்க்கணுமா முக்கியமாக? சரி, நிறைய பேருக்கு நமக்கு புரியணும், அதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா, நல்ல ரிசல்ட் வந்திருக்கா, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு புரியணுக்காண்டி தான் நம்ம சார்ட்டையும் பார்க்குறோம்.
லோடிங் ஆகுது, பார்க்கலாம். நல்ல ஒரு கீழே அப் மூமெண்டம் இங்கே பாருங்கள். இங்கேருந்து நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக்கு தான் அது. இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அருமையான ஒரு ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக்கு. நெருக்கி நாற்பத்தாறு பர்சன்டேஜ் மேலே போயிட்டு இப்போ டவுன் சைடில் வந்துட்டுருக்கு. ஆமாம், டவுன் சைடில் வந்து இங்கே வந்து கரெக்டாக இங்கே வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. பார்க்கலாம் இந்த ஸ்டாக் என்ன மூமெண்டமில் இருக்குன்ட்டு. இப்படியே போகுதா, ரிசல்ட்டோடைய எஃபெக்ட் எப்படி பார்க்கலாம். இப்படியே போகுதா, இது அப்படி மேலே போகுதா, இல்லை டவுன் சைடில் இதை பிரேக் பண்ணி இதை பிரேக் பண்ணி டவுன் சைடில் வருதான்னு பார்க்கலாம். இதை பிரேக் பண்ணி டவுன் சைடில் லோவில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஸ்டாக் லோ பியில் தான் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நாலாவதாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு ரசிதியா கெமிக்கலு. இது ஒரு government based company. Stock P வந்து கம்மியாக இருக்குது. இது ஸ்மால் கேப்பு, எட்டாயிரம் கோடிக்கு மேலே உள்ளது. ஃபேஸ் வேல்யூ பத்து தான் இருக்குது. இது ஒரு கெமிக்கல் கம்பெனி. இதோட ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் கோடி சேல்ஸ். அருமையாக இங்கே பாருங்கள், மூவாயிரத்தி முந்நூறு கோடி, அதாவது ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே சேல்ஸ் கூடியிருக்கு. இங்கே செப்டம்பர் நாலாயிரத்தி ஐநூறு ஆயிரம் கோடிக்கு மேலே சேல்ஸ் கூடியிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பாருங்கள் இரநூத்தி பதினாலு கோடி. நெட் ப்ராஃபிட் பாருங்கள் நூற்றி அஞ்சு கோடி. இது வரைக்கும் பண்ணாத ஒரு net profit. Share holder பேட்டர்னில் எது சேஞ்சஸ் இருக்கான்னு பார்க்கலாம். ப்ரொமோட்டர் வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா சேம் எதுவுமே இல்லை. எஃப்ஐ வந்து கொஞ்சோண்டு கூட்டியிருக்காங்க, டிஐவும் கொஞ்சோண்டு கூட்டியிருக்காங்க. பப்ளிக் ஐயில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு இந்த ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்குடைய டெக்னிக்கல் ஆர்சிஎஃப் நம்ம பார்க்கலாம் என்ன எப்படி இருக்குன்ட்டு. ஆர்சிஎஃப் ஆர்சிஎஃப் உள்ள டவுன்லோட் பண்ண தான் வரும்னு நினைக்கிறேன். இந்த வந்துருச்சு ஆல்ரெடி. ஆர்சிஎஃப் என்ன ஒரே சிக்சாக்கால இருக்குது இந்த ஸ்டாக்கு. நல்ல ஒரு அசெட்டிங் சேனலில் இதாகி அதை பிரேக் அவுட் பண்ணி சைடு வேல தான் போயிட்டுருக்கு இந்த ஸ்டாக்கு. ரொம்ப நாளாக சைடு வேல இருக்கே. ஆமாம், பார்த்தா தெரியுது ஸ்டாக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு சைடு வேல தான் இருக்குது பாருங்கள். இந்த பாக்ஸ்குள்ளேயே தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஆமாம், ரெண்டு டைம் ட்ரை பண்ணி குறைக்கிறதுக்கு இல்லை. மூவ்மெண்ட் நல்ல ஒரு நூற்றி இருபது வந்துச்சுன்னா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அருமையான ஒரு சப்போர்ட்டு. லாங் டேர்முக்கு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். நூற்றி இருபது பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அடுத்தது வந்து நம்ம ஒரு முக்கியமான ஸ்டாக்கோடைய ரிசல்ட்டு பார்க்க போகிறோம். டாடா மோட்டார்ஸு எல்லாருக்குமே தெரியும். டாடா மோட்டார்ஸ் தனியாக இருக்குது, டாடா மோட்டார் பேசஞ்சர் வெஹிக்கிள் ரெண்டுமே தனியாக இருக்குது. நானும் வச்சுருக்கேன். எனக்கு மைனஸில் தான் இருக்குது. ஏன்னா ஆயிரத்துக்கு மேலே போன டாடா மோட்டார்ஸ் நானாக ஒரு எட்நூறு எழுநூறுல அவசரப்பட்டு வாங்கினதுனால அவரேஜ் பண்ணி அவரேஜ் பண்ணி கொஞ்சம் மைனஸில் தான் இருக்குது. இன்னும் வந்து போர்ட்ஃபோலியோவில் வந்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வரல. இப்போ வந்து டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிள் இதில் வந்து ரிசல்ட் இது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி. ஸ்டாக்கு பி பத்து தான் இருக்குது. ஃபேஸ் வேல்யூ ரெண்டு. இதோடைய ரிசல்ட்டை பார்க்கலாம். எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. குவார்டர் அண்ட் குவார்ட்டர் கம்மியாக இருக்குது, இயர் ஆன் இயரும் கம்மியாக தான் இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் அதர் இன்கமில் வந்து எண்பத்தொரு கோடி, அது என்ன கணக்குன்னு தெரியல. இப்போ தானே புதுசாக இது பண்ணியிருக்காங்க, பார்ப்போம் அடுத்த ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏதோ எக்ஸப்ஷனல் ஐட்டம் வந்து சேர்த்துருக்காங்க எண்பது கோடிக்கு, அதனால தான் லாஸ் ஆகலை. அதுக்கப்புறம் நெட் ப்ராஃபிட் பாருங்கள் எழுபத்தாறாயிரம் கோடி. அந்த கம்பெனிக்கு இந்த கம்பெனி கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். எழுபத்தாறாயிரம் கோடி இருக்குது. லாஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா நாற்ப நாலாயிரம் கோடி, அதுக்கு முன்னாடி மூவாயிரத்தி ஐநூறு கோடி. இது ரொம்ப அதிகமாக இருக்குது. பார்க்கலாம். இபிஎஸ்ஸை பாருங்கள் இரநூத்தி ஆறாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ரிசல்ட்டில் தான் அதெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும் இந்த கம்பெனி. ஆமாம், டாட்டா மோட்டார்ஸு. அதுக்கப்புறம் டாட்டா மோ டாட்டா மோட்டார் பேசஞ்சர் வெஹிக்கிள், இது டாட்டா மோட்டார்ஸு. இது ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் கோடி. ஸ்டாக் பி என்னமோ ஜெட்டு வேகத்தில் இருக்குது. பார்ப்போம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு செப்டம்பரில் லாஸ் தான் பண்ணியிருக்காங்க ஆயிரம் கோடி. அதான் ஏதோ அட்ஜஸ்ட்மெண்ட் நடந்திருக்கு. அதனால் அடுத்த ரிசல்ட்டில் தான் அது கரெக்டான ஒரு ஃபிகர் வரும். அதனால் அவசரப்பட்டு இந்த ஸ்டாக்கை யாரும் இது பண்ண வேணாம். நல்ல லோ ரேட்டில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது வரைக்கும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஆமாம், நானும் வச்சுருக்கேன் இந்த ஸ்டாக்கு. நல்லா கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு லோ ரேட்டில் டாட்டா மோட்டார்ஸ் இது. ஆமாம், இந்த ட்ரேட் ஆகிட்டுருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் Tata Motors passenger vehicle, Tata motor passenger vehicle, இதுக்கு சார்ட்டு இருக்கும், பழைய சார்ட்டு இங்கே பாருங்கள் வந்துட்டுருக்கு. இது ஒரு பார்த்திங்கன்னா டிசெண்டிங் ஒரு பேரலல் சேனலில் தான் வந்துட்டுருக்கு. அதாவது டவுன் சைடு வந்துட்டுருக்கு. அதான் டிசெண்டிங் பேரலல் சேனல் இருக்குது. இங்கே ஆல்ரெடி ஒன் டைம் டச் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு டைம் டச் பண்ணியிருக்காங்க. இந்த சப்போர்ட்டை வர வரைக்கும் சான்ஸ் அதிகமாக இருக்குது. லை இந்த லைனுக்கு வரும். அதாவது இந்த சப்போர்ட்டு அது லைனு அந்த இந்த சப்போர்ட்டில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஆப்போசிட்டு சிலப்போ இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகலாம். இல்லைன்னா இது வரைக்கும் வரது சான்ஸ் இருக்குது. பொறுமையாக அவசரம் இல்லாமல் யோசனை பண்ணி முடிவு முடிவெடுங்க. அவசரப்படாதே. நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கிற காசு, அதனால் ரொம்ப பொறுமையாக ஒரு ஸ்டாக்கில் ஏதோ ஒரு நம்ம இந்த ஸ்டாக் ரொம்ப பிடிக்கும் ஒரு கிரேஸ்லலாம் எந்த ஸ்டாக்கையும் வாங்காதீங்க. அந்த ஸ்டாக்கோடைய ஃபண்டமெண்டல் எல்லாமே நல்லா இருக்கான்னு பார்த்து தான் பொறுமையாக வாங்கணும். ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து நம்ம லாபம் சம்பாதிக்க தான் வந்திருக்கோம், நம்ம சம்பாதிக்க தான் வந்திருக்கோம். யாருக்கும் நம்ம காசு அள்ளி கொடுத்துட்டு போகிறதுக்காண்டி வரல. அதை மனசில் வச்சுக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா twenty D twenty days E M I two hundred E M I ரெண்டும் கீழே தான் ட்ரேட் ஆகுது. ஸ்டாக் ரொம்ப வீக்காக இருக்குது. நம்ம ரிசல்ட்டு பார்த்தாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நியூஸ் பார்க்கலாம். நியூஸ் அதிகமாக இல்லை. ஸ்டாக் மார்க்கெட் ரெண்டு நாள் லீவ்னால ரொம்ப கம்மியான நியூஸ் தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ரஷ்யாட்டேருந்து ஆயில் வாங்குறது வந்து அதை மெயின்டைன் பண்ணுறாங்க. அதே இல்லை இது அமெரிக்கா கவர்மெண்ட் வந்து எது சாங்ஷன் பண்ணாலுமே ஆனால் ரஷ்யாட்டேருந்து நம்ம ஆயில் வாங்கிட்டு தான் இருக்கோம். அது ஒரு முக்கியமான நியூஸு ஆயில் கம்பெனி எல்லா கம்பெனிக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜிண்டால் ட்ரில்லிங் அந்த கம்பெனிக்கு வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஆர்டர் கிடச்சிருக்கு. எந்த கம்பெனிட்ட ஓஎன்ஜிசிட்ட பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலர் முப்பத்தையாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு கோடிக்கு நூற்றி முப்பத்தெட்டு யூஎஸ் டாலரில் கிடச்சிருக்கு. இது ஒரு நல்ல விஷயம் இந்த கம்பெனிக்கு. வரான ஸ்டாக் என்னமோ டவுன் சைடில் தான் ரொம்ப இருக்குங்க. ஜிண்டால் ட்ரில்லிங்கா சார்ட்டை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஜிண்டால் ட்ரில்லிங் ஏன் அந்த அளவுக்கு அடிச்சு இறக்கியிருக்காங்க பாருங்கள். சப்போர்ட்டில் தான் ட்ரேட் ஆகுது. இதோட ஸ்டாக்குடைய ரிசல்ட்டு பார்க்கலாம். நல்ல ஒரு அருமையான சப்போர்ட்டில் தான் அங்கே வந்து நிற்கிது இந்த ஸ்டாக்குங்க பாருங்கள். லாங் டேர்ம் சப்போர்ட்டுங்க, இப்போ கிடையாது, எப்போலேருந்து இங்கே பாருங்கள். ரெண் ஆகஸ்ட் இருபத்தி மூணில் பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த சப்போர்ட்டுக்கு மேலே ரொம்ப லாங் டைமாக அந்த இதுக்குள்ளேயே தான், அந்த பாக்ஸ்க்குள்ளேயே தாங்க ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. பார்த்தா தெரியுதை பற்றிலாம் அழகா ஜிக் சாக்கு தான் விளாண்டுட்டு இருக்க அந்த ஸ்டாக்கு நல்லாவே. இந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டில் எடுத்து இங்கே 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 வாங்கி இங்கே விற்றுட்டேன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் இங்கே வாங்கி இங்கே விற்கணும், இந்த இங்கே வாங்கி இங்கே விற்கலாம். இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் நம்ம போட தெரிஞ்சுக்கிட்டோன்னா ஈஸியாக நம்ம சம்பாதிக்கலாம் ஸ்டாக் மார்க்கெட்டில். அருமையான இது பார்க்கலாம் என்ன நடக்குன்ட்டு. இதோடைய ரிசல்ட்டு பார்க்கலாம். எதுக்கு இந்த ஸ்டாக்கை இவ்வளோ தூரம் அடிச்சு கீழே இறக்கிருக்கான்னு பார்க்கணும்ல, விஷயம் இல்லாமலாம் இருக்காதுல்ல. அதனால் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இண்டா ட்ரில்லிங் இண்டஸ்ட்ரி தான் இருக்குது. ஸ்டாக் பி என்னமோ ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒரு இது ஒரு மைக்ரோ ஸ்மால் கேப்பு தான். டெப்த் ஈக்விட்டியை பற்றி ஒரு டீட்டெயிலும் கிடையாது. ஸ்டாக் ரொம்ப அடி வாங்கியிருக்கு, என்னென்னு பார்க்கலாம். நூற்றி முப்பத்தி மூணு கோடி செப்டம்பரில் நல்லாவே தான் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஸ்டாக் ஏன் மேலே போகலன்னு தெரியல. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் நல்லாவே முப்பத்தி ஒம்பது பர்சன்டேஜ் இருக்குது. இயர் ஆன் இயரில் நல்லாவே இருக்குது. கடன் இருக்கான்னு பார்க்கலாம். ரிசர்வில் என்ன ஜீரோன்னு காமிக்குது செப்டம்பரில். என்ன கம்பெனி இது மூடிட்டு போயிட்டாங்களா இல்லை வேறு எதோடையும் ஜா இது இது பண்ணிட்டாங்கன்னு தெரியல. பார்க்கலாம். ஜீரோன்னு காமிக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து அறுபத்தி நாலு பர்சன்டேஜ், எஃப்ஐயில் வந்து ரெண்டு பர்சன்டேஜ், டிஐட்ட கிடையாது. பார்க்கலாம். இந்த ஸ்டாக்கை பற்றி அனலிசிஸ் பண்ணி தான் நம்ம சொல்லணும் எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் வேறு ஒன்றும் இல்லைங்க. நியூஸ் நீ நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும், நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி மக்களே.